இப்போது நாலாவது வார்த்தை, 1 2 3 4, மத்தேயு 27:46 தேவனே தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? அதுதான் சொல்கிறேன். இந்த இடம் வந்து சராசரி மனுஷன் கடந்து செல்கிற பாதை. தேவனே தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? மாம்சம் கெத்செமனே தோட்டத்தில் ஜெபிக்கிறார், பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீக்கும். ஒரு தேவ தூதன் வருகிறான், இந்த பாத்திரத்தை எடுத்து போட்டுருவான்னு நான் நினச்சேன். அடே தேவதூதன் வந்துட்டான், இந்த மாதிரி ஜெபிச்சா பரவாயில்ல, தேவதூதன் வந்துட்டான். அடே எப்பா இந்த பாத்திரம் எடுத்து போட கூடுமானால், ஏன்னா இது நிந்த அவமானத்தின் பாதை, எப்படி போகுது, மாம்சம் துடிக்கிறது, வேர்வை துளிகளெல்லாம் போய் ரத்தம் வேர்வை துளிகளாக வெளில வருகிறது. ஜெபிக்கிற பொழுதே நம்மளாம் ஜெபிக்கிறோம், இந்த மாதிரி வருதா? அதனால தான் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உப்பு போட்டெல்லாம் நடந்து மதவாதிகளாக காணப்பட்டுருவாங்க. சரீரத்தை கிழிச்சு ஜெபிக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி மதவாதிகளாகிடுவாங்க. இது மதம் இல்லையா, மார்க்கம். தேவதூதன் வருகிறான், அவனை தேற்றுகிறான், திடப்படுத்துகிறான், அவன் பாட்டுக்கு போயிடுறான். வந்த மாதிரியே பாத்திரமும் எடுக்கலை, ஒன்றும் எடுக்கலை. ஏன் ஏன்? மாம்சத்தில் கிறிஸ்து ஜெபிக்கிறார், யாவிலே ஜெபிக்கிறார். ஒன்றும் நடந்த பாடில்லை. நீ சுமக்க வேண்டியது சிலுவை சுமந்துதான் ஆக வேண்டும். அதனால்தான் அந்த வெள்ளை போலத்தை கொடுக்கிற பொழுது திராட்சை ரசத்தில் கலந்து கொடுக்குறாங்க, வழி தெரியாமல் இருக்கட்டும்னு. அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. கசப்பான காடியை குடிக்க ஆரம்பித்தார். பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த அடுத்தது நம்ம அதை பார்ப்போம். முதல்ல இதை பார்த்துருவோம். தேவனே தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? எவ்வளோ நான் ஊழியம் செய்தேன் ஆண்டவரே. நமக்கு நடைமுறையில் நமக்கு சாதகமான காரியங்கள் நடைபெறல. சுருக்கமாக சொல்கிறேன் ஒரே வரியில். உடனே நம்முடைய வாய் என்ன சொல்லுகிறது? கர்த்தர் என்னை கைவிட்டார் ஐயா. ஆனால் எல்லாரையும் பார்த்து சொல்லுவோம், கர்த்தர் நம்ம கைவிடாத தேவன். என்ன வந்தாலும் மற்றவங்களுக்கு சொல்லுறது நல்ல துடிப்பா, ஆர்வமாக, உற்சாகமாக, ஆணித்தரமாக எடுத்து உரைப்போம், கர்த்தர் உன்னை கைவிடுவதில்லை. ஆனால் என் வாழ்க்கையில் எதிர்மாறியான சூழ்நிலைகள் வருகிறது. ஒரே காரியம் உமிழ போகிறது. அது கிறிஸ்துவுக்கு தெரியாது இல்லை, வந்ததே அதுக்கு தான். அந்த அவமானத்தை சுமப்பதற்கு, சிலுவை சுமப்பதென்றால் என்ன சாதாரண விஷயம் இல்லை. இந்த இடத்துல ஆண்டவரே தேவனே தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? லாமா லாமா சபக்தானி என்ற வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி கதறுகிறார். ஒரு அவமானம், ஒரு நிந்த.